கழக பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், முன்னாள் முதலமைச்சர் ஐயா edapadiyar அவர்களுடைய பிறந்த நாள் ஒட்டி இன்னைக்கு வந்து ஒரு நலத்திட்டங்கள் வழங்க அண்ணன் டாக்டர் சுனில் அவர்கள் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு மிக சிறப்பான ஒரு ஏற்பாடு விவசாயிகளுக்கு, அதுவும் பெண் விவசாயிகளுக்கு பசுமாடும் கண்ணுக்குட்டியும் வழங்கி ஒரு நல்ல திட்டமாக, ஒரு நல்ல இது ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர் இந்த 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 டைம்ல வந்து ஐயா edapadiyar அவர்கள் வந்து கொண்டாட்டம் எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட மனதும் நம்மளோட ப்ரேயர்ஸும் வந்து ஆர்மி மென்க்கும் ஆர்மி உமனுக்கும் தான் வந்து அவங்களுக்கு தான் நம்ம வந்து வேண்டிக்கணும், ஒவ்வொரு கோவிலில் பிரார்த்தனை செஞ்சுக்கணும் அப்படின்றது வந்து ஐயா edapadiyar அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இன்னைக்கு ஒரு நல்ல திட்டங்கள் ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு என்னென்ன தேவையோ இன்னைக்கு அந்த திட்டங்கள், இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு கலாச்சாரம். அவங்க வந்து எப்பவுமே வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அது வந்து வழங்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையில இன்னைக்கு வந்து ஐயா edapadiyar அவர்கள் மீண்டும் முதலமைச்சராகிறதுக்கு நாங்க பிரார்த்தனை செஞ்சு இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அவர் மீண்டும் முதலமைச்சராகுவாரு. என்னென்ன திட்டங்கள்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்களோ கண்டிப்பாக அந்த திட்டங்கள்லாம் மீண்டும் கொண்டு வருவாரு. ஐயா edapadiyar அவர்கள் ஒரு 4.5 ஆண்டு கால ஆட்சி வந்து ஒரு நல்ல ஆட்சியா கொடுத்துருக்காங்க. திமுக வந்து பொய் சொல்லி தான் வந்து இன்னைக்கு வந்து ஏராள பொய், அதாவது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் அறிக்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 525 வாக்குறுதிகள்ல ஒரு 10 வாக்குறுதி கூட வந்து முழுமையாக வந்து மக்களிடையே போய் சேரல. அதுதான் உண்மை. எல்லாமே வந்து பாதி ஆரம்பிச்சு பாதி முடிச்சுட்டு எல்லாம் வெறும் கணக்குல சும்மா வந்து ஒரு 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 வாய் சவடாலாதான் இருக்கே தவிர இது எதுவுமே வந்து மக்களிடையே போய் எந்த ஒரு திட்டமும் போய் சேராத ஒரு திட்டமா தான் நான் பாக்குறேன். மகளிருக்கு ஒரு 1000 ரூபாய் தொகையா இருக்கட்டும், உரிமை தொகையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல்ல உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு தரமான உணவு கிடையாது. அதே மாதிரி வந்து அம்மா உணவகம் இனி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு மீன் தரமான ஒரு இது இல்லாம அப்படியே விட்டு வச்சிருக்காங்க, ஒரு பராமரிக்காம வச்சிருக்காங்க அப்படின்றதா சொல்ல முடியும். எந்த திட்டமும் ஒரு சரியான ஒரு நிலையில இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, அதுக்கப்புறம் கரப்ஷன், அதாவது கரப்ஷன் வந்து தலை விரிச்சு ஆடுது அப்படின்றது தான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி டாஸ்மாகா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்துல எத்தனையோ பேர் இறந்து போயிருக்காங்க, அந்த விஷயமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் இந்த திமுக அரசு வந்து ரொம்ப அலட்சிய போக்குல உறங்கி கொண்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம ஒரு பாதுகாப்பும் கொடுக்காம ஒரு வஞ்சிக்கும் நிலையில இன்னைக்கு திமுக இருக்கும்போது இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஐயா edapadiyar அவர்கள் தொடர்ந்து மக்களுக்காக வந்து குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது எல்லாமே சரி செய்யறதுக்கு ஒரே ஒரு கட்சி மட்டும்தான், நிர்வாகம் தெரிஞ்ச கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மீண்டும் ஐயா edapadiyar அவர்கள் முதலமைச்சர் ஆவாரு. அது இந்த பிறந்த நாள் அன்னைக்கு நாங்க எல்லோரும் வேண்டி மக்களிடையே எந்த வாக்குகளும் செதறாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது ஜென்ம எதிரி அப்படின்ற சொல்லக்கூடிய திருட்டு திமுகவுக்கு நாங்க மட்டும்தான், வேற யாரும் அவங்கள வீட்டுக்கு அனுப்ப முடியாது. வீட்டுக்கு அனுப்பக்கூடிய திமுக திரும்பி வீட்டுக்கு அனுப்பக்கூடிய, நாட்டு விட்டே அனுப்பக்கூடிய ஒரே ஒரு கட்சி எது பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு ஒரு வலிமையான ஒரு நல்ல ஆளுமை சிறக்க ஒரு நல்ல தலைவர் எங்களுக்கு வந்து ஐயா edapadiyar அவர்கள் கட்சியை எப்படி காப்பாத்தினாரோ கண்டிப்பாக தமிழ்நாட்டையும் காப்பாத்துவாரு. இந்த துரோகத்திலிருந்து மீண்டும் அவர் வந்து காப்பாத்தி மக்களுக்கு என்ன பாதுகாப்பு அளிக்க வேண்டுமோ அது கண்டிப்பா கொடுப்பாரு அப்படின்றது தான்.
திமுக ஆட்சியில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லியிருப்பீங்க. ஆனா ஒரு எதிர்க்கட்சியா ரொம்ப வலுவான குரலை பதிவு பண்ணலையோ அப்படின்ற ஒரு விஷயம், விமர்சனம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. பெரிய போராட்டங்களோ இல்ல மிகப்பெரிய அளவுல அந்த அவங்களோட எதிர்ப்பையோ தெரிவிக்கல அதிமுக அப்படின்னு சொல்லி.
அப்படி கிடையாது. உண்மை என்ன என்றால், இன்னைக்கு உங்க மேல குற்றம் வைக்கிறேன்னு நீங்க நினைக்காதீங்க. ஊடகங்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கு. எதிர்கட்சி என்ன குரல் எழுப்புறாங்க? ஏன்னா மக்கள் சார்ந்த ஆதாரபூர்வமாக அதிகாரப்பூர்வமாக என்னென்ன மக்கள் இடையில என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றது கொண்டு செல்ல வேண்டியது. நம்ம குரல் கொடுக்கலாம், நாங்க குரல் கொடுக்கலாம். ஐயா edapadiyar அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஊடகங்கள் பாதி பேரு இன்னைக்கு வந்து திமுக சார்ந்த ஊடகங்களா இருக்கிறனால எதுவுமே ஃபில்டர் பண்ணி எது மக்களிடையே போய் சேர விடுறது இல்லை. எல்லாமே போலியான விளம்பரங்கள் மட்டும்தான் நீங்க வந்து சில ஊடகங்கள்ல வந்து அவங்களோட சார்ந்த ஊடகங்கள் வந்து நீங்க வந்து அது மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்காங்களே தவிர மக்கள் பிரச்சனையும் மக்கள் என்னென்ன விஷயங்கள் வந்து தவிக்கிறாங்க, எந்த யார் ஓபன் பண்ணி பார்த்தாச்சுன்னா போலீஸ்க்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லைங்க. அது அவ்வளவு கொலையும் குற்றங்களும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நான் சொல்லுவேன். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயம் மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பாலியல் விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயம் எடுத்தாலும் சாப்பிடுற உணவுல இருந்து இன்னைக்கு தூங்குற டைம் வரைக்கும் நம்மளுக்கு எதுக்குமே வந்து உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலையை தான் இருக்கு. எனக்கு வந்து ஒரு மருத்துவமனைக்கு போனா கூட நம்மளுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து சிறப்பாக செயல்படுதா அப்படின்றது வந்து பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு அத்தனை விஷயங்களும் வந்து அங்க மருத்துவமனைக்குள்ளேயே வந்து சேஃப்டி இல்லாத ஒரு சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்த்து கொண்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது ஊடகங்கள் தான் இது வந்து கரெக்டா வந்து எடுத்து சொல்லணும். நம்ம குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா திமுக ஊடகங்கள் அவங்களோட என்ன பண்றாங்கன்னா, திமுக சார்ந்த ஊடகங்கள் எப்படி இதை டைவர்ட் பண்ணலாம், மக்களோட பிரச்சனை எப்படி வந்து டைவர்ட் பண்ணி மக்களிடையே போய் சேர விடாம, ஓகே இவங்க ரொம்ப நல்ல ஆட்சி கொடுக்குறாங்க, டிசைன் டிசைனா போட்டோ ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மட்டும் இல்ல, சட்டசபையில போயாச்சுன்னா நையாண்டி தர்பார் நடத்திக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பிரச்சனை பத்தி பேசுறது கிடையாது. அதாவது ஸ்பீக்கரே வந்து அந்த மாதிரி பேசிட்டு இருக்காருன்னா அப்ப யோசிச்சு பாருங்க எந்த நிலையில இருக்கு இன்னைக்கு ஜனநாயகம். முழுக்க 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 இன்னைக்கு வந்து அப்படியே ஒரு ஒரு கட்டுப்பாட்டில் ஒரு சர்வாதிகாரத்துக்கு அடியில தான் வந்து இன்னைக்கு வந்து ஜனநாயகம் வந்து மாட்டி தவிக்குது அப்படின்றது நான் சொல்ல முடியும். அந்த மாதிரி இந்த திருட்டு திமுக அரசு எதுவுமே மக்களுக்கு செய்யாம அவங்க எந்த வேலையும் செய்யறது கிடையாது. அப்படியே ஒரு அலட்சிய போக்குல தான் இருக்காங்க. அவங்க வந்து காசு கொடுத்து நம்ம வின் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. இந்த காசு கொடுத்து மீண்டும் நீங்க ஏமாற வேண்டாம். மக்கள் யாரு காசு வாங்கி திமுகக்கு ஓட்டு போடுறாங்களோ அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் சம்பாதிக்கும் அப்படின்றத நான் வந்து தெளிவா சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த குடும்பத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு யாரும் தயவு செஞ்சு திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டாம். இங்க நம்ம மக்களிடையே நல்ல ஆட்சி, அதாவது கவர்மெண்ட்னா எப்படி நடக்கணும் என்ற ஒரு உதாரணமா இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் போதும் சரி, புரட்சி தலைவி அம்மா இருக்கும் போதும் சரி, புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் இருக்கும் போதும் சரி, எத்தனை நெருடல்கள் ரொம்ப கஷ்டங்கள் வந்து நெரிசல்கள் கொடுத்தாலும் கூட இன்னைக்கு வந்து ஐயா edapadiyar அவர்கள் எந்த ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தாரு. மக்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேர்ந்தது. அது மட்டும் இல்ல, மக்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து எங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் இருந்ததுன்னு சொன்னாங்களா, ஆனா நீக்கி கதற கதற அழுதுட்டு இருக்காங்க மக்கள் எல்லாருமே. ஆனா இது வந்து திமுக காதுல போய் சேர்றதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட முக்கியத்துவம் என்னன்னா, ஐயோ என்னோட அமைச்சர்கள் வந்து எப்போ எந்த இடி கேஸ்ல வந்து மாட்டுவாங்க, எப்போ ஜெயிலுக்கு போக போறாங்க, சுப்ரீம் கோர்ட் அடுத்த மினிஸ்டர் யார கீழே இறக்க போறாங்க, இந்த ஒரு கவனத்துலதான் இருக்காங்க. அவங்களோட சொத்தை எப்படி காப்பாத்தலாம், அந்த அடுத்த இந்த நம்ம 26 எலெக்ஷனுக்கு எப்படி நம்ம வந்து காசு சம்பாதிச்சு அந்த 1000 ரூபாய் எப்படி நம்ம திருட்டு காசே வந்து திருப்பி மக்கள் கிட்ட கொடுத்து எப்படி ஜெயிக்கலாம், திருப்பி நம்ம சொத்தை எப்படி காப்பாத்தலாம், இதுதான் அவங்களோட நோக்கமே தவிர இது முழுக்க முழுக்க விரட்டி அடிக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள.